நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நம்ம ஆராதனை இருக்கக்கூடாது, சரிங்களா? ஆமாம், ஆராதனை அவருடைய ஆமாம் கேரக்டருக்கு ஏற்றாற் போல இருக்கணும். அவர் எப்பவுமே மாறாதவர். அவர் எப்பொழுதுமே நம்மை நேசிக்கிறவர். அவர் எப்பொழுதும் நம் மீது அன்பு உள்ளவர். அவர் எப்பொழுதும் உங்களுக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கிறவர். அந்த மனநிலையோடு தான் நம்ம ஆராதிக்க வரணும். ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அது வெளியில் இருக்கலாம். அவருக்கும் நமக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எத்தனை பேர் புரியுது? நிறைய பேர் பிரச்சனையே கடவுள் நம்பிட்டு இருக்கிறாங்க. கடவுள் ஏன் என்ன இப்படிலாம் படுத்துறாரு? ஏ அப்பா, இவங்க பெரிய யோக்கியம், புரியுதுங்களா? பெரிய யோக்கிய சிகாமணி சொல்லிட்டாப்புல. ஆமாம், கடவுள் ஏன் என்ன இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான்? நீங்கள் படுத்துன பாடு பத்தாது. கடவுளை நீங்கள் படுத்துன பாடு, ஆமாம், உங்கள் குடும்பத்தாரை நீங்கள் படுத்தின பாடு எவ்வளோ சொல்லலாம். சொல்ல போனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நீங்கள் படுத்தின பாடு. ஆமாம், கேட்டால் கடவுள் நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன், கடவுள் ஏன் என்ன இப்படி என் வாழ்க்கையில் இப்படி விளையாடுறாரு? ஆமாம், இவங்க பெரிய கிரிக்கெட் கிரவுண்டு, இவங்க வாழ்க்கை கிரவுண்டு, அங்கே கடந்து அவர் கடந்து 4 6 அடிச்சுக்கிட்டு இருக்கிறார். பாருங்க, இது ரொம்ப முக்கியம். அவர் அன்பானவர், நன்மை செய்கிறவர் எப்பொழுதும் நமக்கு. நாம் கொழுப்படுத்து போய் பிரச்சனையில் மாட்டிக்கிறோம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கி கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொழுப்பு, உங்கள் கொழுப்பு, நீங்கள் என்னத்தையாவது பண்ணி என்னத்தையாவது வம்பலைக்கி வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையாவது பஞ்சாயத்தை கூட்டி வச்சுட்டு சண்டையை போட்டுட்டு ஆமாம் உட்காந்து ஐயோயோ ஆண்டவரே ஏசப்பா எனக்கு ஏன் இந்த நிலமை, ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. அவருக்கு எல்லாம் தெரியும். அதனால் அதுலேருந்து வெளியில் வாங்க. அந்த போலியான ஒரு வாழ்க்கையிலேருந்து வெளியில் வாங்க, ரியலாக வாழுங்க. ஆமென், ஹல்லேலூயா.